உங்களுக்கு முருகரோட அறுபடை வீடையுமே ஒரே நாளில் தரிசிக்கணுமா? அப்போ நீங்கள் வர வேண்டிய இடம் திருத்துறைப்பூண்டியில் உள்ள இந்த அறுபடை வீடு தரிசனத்துக்கு தாங்க. வாங்க, இந்த கோவில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த கோவில் இப்போ தான் கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபடை முருகரையுமே ஒரே இடத்துல வச்சிருக்கிறதுனால இந்த கோவில் இங்கே நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கு. நீங்கள் நுழைவாயில கடந்து உள்ளார வரும்போது கொடிமரம், மயில்பீடம் இதெல்லாம் பார்த்துட்டு உள்ளார வந்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலையில் உள்ள முருகர் எப்படி இருப்பாரோ அப்படியே நீங்கள் தரிசிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் நீங்கள் சுற்றி வரும்போது ஒவ்வொரு முருகரோட வீடும் எப்படி இருக்கும் அப்படின்றத அப்படியே காமிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பெருசாலாம் இருக்காது, ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இங்கே ஆறுபடை வீடுமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னல. இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னா திருத்துறைப்பூண்டி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து நடந்து வர தூரம் தான். நடந்து வந்துட்டீங்கன்னா இந்த கோவிலுக்குள்ளாரையே வந்துடலாம். ஆறுபடை வீடு அப்படின்னோடனே நானுமே ரொம்ப எக்ஸைட்டாக தாங்க உள்ளார வந்தேன். ஆனால் அங்கெல்லாம் அவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இங்கே இருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு வரக்கூடாது. அங்கெல்லாம் எந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்றத ஓரளவுக்கு காட்டியிருப்பாங்க, ஆனால் அதே அளவில் காட்டியிருக்க மாட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நீங்கள் சுவாமிமலை போய் சுவாமிநாதரை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. நின்ன கோலத்தில் ரெண்டு காலும் கீழே இருக்கிறத பார்க்கலாம், அதுக்கு மேலே அவர் கண்ணை பார்க்கலாம், அதுக்கப்புறம் அவர் கழுத்தில் ருத்ராட்ச மாலையிலேருந்து எல்லாமே அபிஷேகம் பண்ணும்போது கரெக்டாக தெரியும். நீங்கள் அபிஷேகம் வேலையில் இல்லாமல் போய் பார்த்தீங்கன்னா வெளியில் மாலையெல்லாம் போட்டு அவர் என்ன கோலத்தில் இருக்காரு அப்படின்றத மறைஞ்சு தான் பார்க்க முடியும், காலை பார்க்க முடியாது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே ரூபத்தில் தான், ஆனால் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக வச்சுருப்பாங்க. அது கூடவுமே சுவாமி மலையில் போய் சுவாமிநாதரை பார்த்த ஃபீல் வேறு, இங்கே வந்து சுவாமிநாதரை பார்க்குற ஃபீல் வேறையாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அது அறுபடை வீடு, இது அறுபடை வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே சாம்பிளாக ஒரே இடத்துல வச்சுருக்கிறதுனால எல்லா முருகரும் அதை மாதிரி கோலத்தில் இருப்பாங்க. ஆனால் அதை மாதிரியான்னு தெரில. எனக்கு சுவாமிமலை பார்க்கும்போது அங்கே போய் பார்த்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. உங்களுக்கு ஈஸியாக ஒரே இடத்துல அறுபடை முருகரையும் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். ரொம்ப அழகான காட்சி தான். ஆனால் நீங்கள் வந்து தாராளமாக நிதானமாக அவரை அதே கோலத்தில் அப்படியே பார்க்கணும். நம்ம முன்னோர்கள்லாம் வடிவமைச்சு முன்னோர்கள்லாம் பிரார்த்தனை பண்ண அதே ரூபத்தில் பார்க்கணும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளார ஒரு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த அறுபடை வீட்டுக்கே போய் பார்த்துடலாம். இங்கே வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒரே நேரத்தில் எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்றவங்க மட்டும் இங்கே வந்து பார்க்கலாம். சொல்லப்போனால் பழனியுமே அப்படி தானங்க. படியேறி போய் முருகரை பார்த்துட்டு ரொம்ப அழகாக வெளில வரலாம், மனசுக்கு நல்லாயிருக்கும். அதை மாதிரி தான் சுவாமி மலையும் உள்ளார போயிட்டு வெளில வந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். நான் வேறு எங்கேயும் போனதில்லை, ஆனால் இங்கேயே பார்த்தாச்சு எந்தெந்த ரூபத்தில் எங்கெங்கே எப்படி எப்படி முருகர் இருப்பார் அப்படின்றத. இந்த கோவிலுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா பர்சனலாக சரி அங்கேயே போய் அறுபடை வீட்டிலே பார்த்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தாட் இருந்துச்சு. ஏன்னா இது இப்போ கட்டின கோவில் அப்படின்னு வேற சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே நல்லா இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. இந்த காலத்தோட கட்டிடக்கலையை அப்படியே கொடுத்து ரொம்ப அழகாகவே கட்டியிருந்தாங்க. ஆனால் பழங்கால கோவில் மாதிரி வராது அப்படி தான் சொல்லலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டியில் இருக்குது. திருத்துறைப்பூண்டி எப்படி வரணும் அப்படின்னா திருவாரூர்லேருந்தும் திருத்துறைப்பூண்டிக்கு நீங்கள் வரலாம், நாகப்பட்டினத்துலேருந்தும் வரலாம், மன்னார்குடியிலேருந்தும் திருத்துறைப்பூண்டிக்கு வரலாம். எந்த ஊர்லேருந்து வேணாலும் திருத்துறைப்பூண்டிக்கு வர அளவுக்கு பேருந்து வசதி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நான் இங்கே வந்து நின்னும்போது அந்த பஸ்லாம் வந்துட்டு வந்துட்டு போணுச்சு, அதை வச்சு தான் சொல்கிறேன். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பதினோரு மணிக்கெலாம் மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். முருகருக்கு எப்பெல்லாம் பூஜை நடக்கும் அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க, அதையும் சொல்லியிருந்தாங்க. வெளியிலேயே எழுதியும் போட்டிருக்காங்க, கார்த்திகை சஷ்டி அப்போல்லாம் அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.